இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் இந்த சன் டிவி, கலைஞர் டிவி இவங்கெல்லாம் வந்து இருக்கிறதுலே ஒர்ஸ்ட்டு. இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் எவ்வளோ ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குது இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். இதெல்லாம் சொல்லணுமா இல்லையா? எங்களால் குறுக்கிட முடியாது, தலையிட முடியாதுங்கிறதானே மெயின் விஷயம். அப்போ அதை சொல்லணுமா இல்லையா? ஏற்கனவே இருக்கக்கூடிய பொசிஷன் தானே. அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பில்லு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ ஆஸ் சூன் as possible அப்படிங்கிற வார்த்தை மட்டும் தான் போட்டிருக்கு. இது ஆல்ரெடி கான்ஸ்டியூஷனல் பொசிஷன், இது ஒன்றும் புதுசாக இல்லை. ஆனால் என்ன இங்கே புதுசாக சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் தலையிட முடியாதுங்கிறத சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் நியூஸ் போட்டாங்களா? இப்போ கனிமொழி அக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, இருக்கிறதுலே ஈஸியான வேலை அப்படின்னு. இதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க இந்த பொசிஷன் கவர்னர் பொசிஷனே எடுத்துடணும் அப்படின்னு. நான் என்ன கேட்குறேன், 2004லேருந்து 2014 வரைக்கும் நீங்கள் யார் கூட கூட்டணி இருந்தீங்க? காங்கிரஸ் கூட கூட்டணி இருந்தீங்க. அப்போ சென்டரில் ஒரு பார்ட் ஆஃப் the பவராக நீங்கள் இருந்தீங்க. ஓகே, முக்கியமான மினிஸ்ட்ரிஸ், ஐடி மினிஸ்ட்ரியாக இருக்கட்டும், அப்புறமா வந்து பல மினிஸ்ட்ரீஸில் இவங்களோட ஹோல்டு இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? ஒரு கம்பல்ஷன் கொடுத்துருக்கணும்ல, சார் கவர்னருங்கிற பொறுப்பே நம்ம எடுக்கணும் சார் அப்படின்னு பண்ணியிருக்கணுமா இல்லையா? நீங்கள் எப்பெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய ஆட்சி, மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சியில் கூட்டாக இருக்கீங்களோ அப்பெல்லாம் உங்களுக்கு கவர்னர் வேணும், எப்பெல்லாம் இல்லையோ அப்போ கவர்னரை எதிர்க்கிறீங்க. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய விஷயம். இப்போ ரெண்டு பேருமே பிஜேபி காங்கிரஸ் ரெண்டு பேருமே அதை யோசிக்கணும், எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் யோசிக்கணும்.